வைரிவயல் ஸ்ரீ வீரமுனியாண்டவர் திருக்கோவில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு 84ஆம் ஆண்டாக மாபெரும் மாட்டு வண்டி குதிரை வண்டி எல்கை பந்தயம் 50,000த்திற்கும் மேற்பட்ட ரசிகர்கள் கண்டு ரசித்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே வைரிவயல் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வீரமுனியாண்டவர் திருக்கோவில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு 84ஆம் ஆண்டாக மாபெரும் மாட்டு வண்டி குதிரை வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. மாட்டு வண்டியில் பெரிய மாடு, நடுமாடு, கரிச்சான் மாடு, பூஞ்சிட்டு மாடு என 4 பிரிவாகவும், குதிரை வண்டியில் நடுக்குதிரை, கரிச்சான் குதிரை, பூஞ்சிட்டு குதிரை என 3 பிரிவாகவும் மொத்தம் 4 பிரிவாக நடைபெற்ற போட்டியில் சென்னை, கோவை, ஈரோடு, தஞ்சாவூர், திருச்சி, திருநெல்வேலி, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்ட பகுதிகளில் இருந்து கொண்டுவரப்பட்ட 200க்கும் மேற்பட்ட மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டிகள் போட்டியில் கலந்து கொண்டன. போட்டியில் கலந்து கொண்ட மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டிகள் நிர்ணயிக்கப்பட்ட பந்தய இலக்கினை நோக்கி சீறி பாய்ந்தன. போட்டியில் வெற்றி பெற்ற மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி உரிமையாளர்களுக்கு மொத்தம் 5 லட்சம் ரூபாய் ரொக்கப்பரிசும் கோப்பைகளும் வழங்கப்பட்டது. பந்தய நிகழ்ச்சியினை தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வருகை தந்த 50,000த்திற்கும் மேற்பட்ட ரசிகர்கள் கண்டு ரசித்தனர். அறந்தாங்கி போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். Aranthangi News360 செய்திகளுக்காக அறந்தாங்கி செய்தியாளர் விஜய் சாரதி.
வசந்த இடைமேடையில் வந்து பொங்கல் கொடுக்குறாங்க, போய் வாங்கிங்க. பிரசாதம் கொடுக்குறாங்க, வாங்கிங்க.